வணக்கம் marangkotthi நண்பர்களே, வாங்க இன்றைக்கி புதுசாக ரீசேலுக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டை பற்றி பார்க்க போகலாம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வல்லத்தில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அம்மனம்பாக்கம் ரோடு, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஆரம்பித்து ஸ்கூல், காலேஜஸ், அப்புறம் நீங்கள் வந்து வெளியில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டியில் ஆரம்பித்து எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மூணு கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ட்ராவலிங் லிமிட்டே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு, அதுக்கு மேலே வச்சா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சா கூட உங்களுக்கு இந்த ஸ்பாட்டை வந்து நீங்கள் ரீச் அவுட் பண்ணலாம். பஸ் ஸ்டாண்டையோ ரயில்வே ஸ்டேஷனையோ அல்லது வந்து ஜிஹெச்சையோ அல்லது வந்து ப்ரைவேட் தனியார் அதாவது ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்த ஈஸியாக வந்து ரீச் அவுட் பண்ணலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான ப்ளேஸு. ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு மேலே ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளேல சொல்லியிருக்கேன். இதுலேருந்து வந்து அவங்க சிறிதளவு குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மேலே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற கேஎஸ்எஸ்ஆர் என்டர்பிரைசஸ் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான கைடன்ஸ் வந்து கரெக்டாக கொடுப்பாங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்க நண்பர்கள் இந்த வீடியோவை உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் தே நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். marangkotthi சேனலுக்காக பாலாஜி. நன்றி.